அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொண்ணூற்றி எட்டு, பெருமை. குறள் எண் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமை பண்புடையவர் பணிவுடன் நடந்து கொள்வார்கள். சிறுமை குணம் உடையவர்கள் தம்மைத்தாமே வியந்து பாராட்டிக் கொள்வர். பெருமை பண்புடையவர் பணிவுடன் நடந்து கொள்வார்கள். சிறுமை குணம் உடையவர்கள் தம்மைத்தாமே வியந்து பாராட்டிக் கொள்வர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.